நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ், டி நகர், சென்னை. சம்பத் செட்டியாரின் சிவம் திருநீரு, சொக்கநாதபுரம்.
நாம் என்ற ஆங்காரம் நமதென்று எக்காலம் நடவாது வேலனிடமே, நடக்கட்டும் பார்ப்போம் என்று இருக்கட்டும் உன் உள்ளம் நலம் யாம் வீர் வருமே. அது எதுக்கு சொல்கிறான்னா, நான் நான் எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது, நம்ம கடமையை செஞ்சால் கடவுள் நம்மளுக்குள்ள பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பாட்டோட அர்த்தம். அவர்கிட்ட வாயிலேருந்து இல்லைங்கிற வார்த்தையே வராதான், இப்போ வந்து எப்பயுமே வராதான்.
ஓ, எப்போதுமே
நாங்கள் எங்களாகட்டும், நாங்கள் பசங்களாகட்டும், இல்லை வெளியால் அவர்கிட்ட போய் பணம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு சூழ்நிலையில் அவரால் பணம் கொடுக்க முடியலன்னா கூட இல்லைன்னு சொல்ல மாட்டார், நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவார். முதல் பாட்டும் கடைசி பாட்டும் காலை தான் ஆரம்பிக்கும். முதல் பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் கன்னியின் காதலின்னு ஒரு படத்துக்காக பாட்டு எழுதினார். அந்த ஆரம்பமே அவருக்கே அவர் எழுதிக்கிட்ட மாதிரி, கலங்காதன் மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமேன்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த முதல் பாட்டு எழுதுனப்ப அவருக்கு வயசு வெறும் இருபத்தோரு வயசு தான். கடனுக்காக கூட பாட்டு எழுதிருக்காரு, கடனேன்னு பாட்டு எழுதுனது கிடையாது. எந்த பாட்டுமே வந்து அர்த்தம் இல்லாமல் எழுதுனது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. வந்து நாங்கள் ஒரு தடவை எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருக்கப்ப எங்களோட மூத்த சகோதரி கேட்டாங்க, அப்பா இப்போ என்னப்பா இப்போ படத்துக்கு எவ்வளோப்பா வாங்குறீங்கன்னா, என்னம்மா முன்னாடிலாம் வந்து ஒரு படத்துக்கு
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்.
அப்பாவை பற்றி சொல்லும் போது அந்த காலங்களில் வசந்த பாட்டை பற்றி அவசியம் சொல்லி ஆகணும். ஏன்னா அப்பா சின்ன வயசில் சிறுகூடல்பட்டில் இருக்கப்ப அவருக்கு ஒரு பதினாறு வயசு இருக்கும். அவரோட மூத்த ஒரு ஒரு வயசு மூத்த ஒரு பெண்ணை காதலிச்சாராம். அதாவது அந்த இளமை காதல், அது எல்லாருக்கும் வரதான் இன்ஃபாச்சுவேஷன் சொல்லுவோம் பொதுவாக, அந்த மாதிரி ஒரு காதல். ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஊரை விட்டு சென்னைக்கு வந்தப்பறம் அந்த பெண்ணை மறந்துட்டார். அந்த பெண்ணு கல்யாணம் ஆகி போயிடுச்சான். அந்த பெண்ணோட ஞாபகமாக எழுதின பாட்டு தான் வந்து காலங்களில் வசந்தம்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஏன்னா அதில் ஒரு வரி வரும், அவள் கவிஞனாக்கினால் என்னை, அந்த பொண்ணால் தான் நான் கவிஞனாக்கினேன்னு சொ சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவரோட பாடல்களில் சில பாடல் ரொம்ப பிடிச்சல ஒரு பாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப என்ன மனசை கவர்ந்த ஒரு வரிகள் என்னன்னா, உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லையில் ஒரு வரி அருமையாக சொல்லியிருப்பார். மயங்க வைத்த கண்ணீருக்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரம், இதுக்கு கடவுளுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி எங்கள் ஒரு சகோதரர் வந்து அப்பாட்ட போய் கேட்டார், என்ன அப்பா எல்லாரை பற்றி பாட்டு எழுதிருக்கேன், எங்களை பற்றி எழுதலையேன்னு கேட்டதுக்கு அப்பா சொன்ன உன்னை பற்றி ஏற்கனவே எழுதிட்டான்னு சொன்ன பாட்டு தான் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய்ன்னு அதை மறைந்த சகோதரர் கலைவாணன் கண்ணதுக்காக சொன்ன பாட்டு அது.
அவருடைய தமிழாசிரியர் அல்லது அவர் தமிழ் கற்றுக்கிட்ட விதத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை, அது எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. அது ரொம்ப ஆனால் படித்தது எட்டாவது வரைக்கும் தான். அதை வந்து நம்ம குருகுலத்தில் படித்தார், அமராவதி புதூரில் குருகுலத்தில் படித்தார். நான் முதல்ல இருந்தே படிப்பில் அவ்வளோ ஆர்வம் இல்லையா, இயற்கையாக அவர் கேட்க வந்தது தான் அந்த தமிழ்லாம் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவர் சென்னைக்கு வந்தப்பறம் நிறைய புஸ்தகங்களை படித்து கற்றுனார். ஆனால் கடைசி வரைக்கும் நான் கேள்விப்பட்டது, என் சகோதரர்களுக்கு சொல்லி கேள்விப்பட்டது, அவர் இறந்து போகிற வரைக்கும் அவர் ஃப்ரீ டைமில் புக்கு தான் படிப்பாராம்.
இப்போ பழைய இலக்கியங்கள்லாம் நிறைய எடுத்து கையாண்டிருக்காரு. அது வந்து அப்போ அதுக்குள்ளே அவ்வளோ தூரம் கோத்ரு இப்போ
கண்டிப்பாக அவ்வளோ படிக்காமல் எப்படி எழுத முடியும்? உங்களுக்கு படித்து எல்லாமே படிச்சிருக்காரு.
ம் ம் ம்
அது மாதிரி பட்டினத்தாரை கரைச்சி குடிச்சிருக்காரு. அதனால் நிறைய இடத்துல பட்டினத்தாரோட பாடல்களை கையாண்டிருக்காரு. குறிப்பாக சொன்னால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு சொல்லி பட்டினத்தாரோட தான் எடுத்து எளிமைப்படுத்தியிருக்காரு.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை.
இதை வந்து இதை கூட இதை பற்றி கூட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு, அதை கூட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஒரு ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து ஒரு ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரை பேட்டி கண்டிருக்காங்க. அந்த அம்மா சொல்லியிருக்கு, இந்த மாதிரி கண்ணதாசன் வந்து எல்லாம் பழைய இலக்கியங்கள் எல்லாம் பார்த்து காப்பி அடித்து எழுதுறாரு, அவர் வந்து எதுவுமே சொந்தமாக எழுதலைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவருக்கு நிறைய இதெல்லாம் வந்துச்சான். அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் வாழ்த்துனவங்களாம் திட்டினவங்களும் இருக்காங்களாம். அந்த மாதிரி ஒரே சந்தோஷமாக பாரு நம்ம இந்த மாதிரி பேசிட்டோமேன்னு சொல்லி ஆ விமர்சனம் பண்ணிட்டோமேன்னு அதுக்கு ஒரு பெரிய பெருமையாக.
சரி, கண்ணதாசனை விமர்சனம் பண்ணிட்டோம் அப்படின்னு.
அதனால் ஒரு நாள் என்ன பண்ணுச்சா, அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அதுக்கு ஃபோன் வந்துச்சு, யாரோ கேட்குறாங்க போல் இருக்கு, நேயர் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து ஹலோ சொல்லுங்கன்னா நான் கண்ணதாசன் பேசுகிறேன்னு சொன்னாராம்.
ஆ,
அந்த அம்மா பயந்து போயிடுச்சான். ஐயோ ஒரே லைனில் வந்துட்டு நான் சொன்னாராம், அம்மா நீங்கள்லாம் சொன்னது கரெக்டுமா, நான் எல்லாம் எடுத்து கையாண்டிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, நான் வந்து அதை வந்து காப்பி அடிக்கலை, அதை எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கேன். அவங்க எழுதுனது வந்து பல பேருக்கு புரியாது, நான் வந்து பாமரனுக்கும் புரியணுங்கிறது மாதிரி தான். அப்புறம் அந்த அம்மா ரொம்ப மன்னிப்பு கேட்டு, ஐயா என்னை மன்னிச்சுக்கங்க, ஏன் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்லுச்சான்.
அதாவது அர்த்தமுள்ள இந்து மதம் வந்து ஒளிப்பேழையாகவும் வந்திருக்கு, ரெக்கார்டுன்னு அந்த பழைய வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கு அவர் பேசும்போது ஏதாவது குறிப்புகள் கையில் வச்சுக்குவாரா? அதுவுமே கவிதை சொல்கிற மாதிரி பேசிட்டு வந்திருப்பாரு.
இல்லை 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 அதுவும் ஆட்டோமேட்டிக்காக அதுவும் இல்லை, அர்த்தமுள்ள இந்து மதம் கூட அதுவாக தான் வரும்.
அதை பற்றி ஏதாவது?
அவர் வந்து நான் நான் பார்த்த வரைக்கும் வந்து எதுவும் குறிப்புகள்லாம் வச்ச மாதிரி இல்லை.
ஆ
அவர் பேச எப்படி இதில் பேசினாரோ அதே மாதிரி பேசுவார் அவர்.
ஓ சரி. ஓ இப்போ ஒரு பக்கம் அர்த்தமுள்ள இந்து மதம், இப்போ அதன் பிறகு பார்த்தா இயேசு காவியம், கிறிஸ்டியானிட்டியை பற்றியும் கிட்டத்தட்ட படித்து வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாம், நான் கேள்வி அதை கடைசியாக எழுதுனது, இறக்குறதுக்கு முன்னாடி எழுதுனதில்ல. அது வந்து என்னென்னா, அப்பா வந்து திருச்சியில் வந்து ஒரு கலைக்காவேரின்னு ஒரு க கிறிஸ்துவ அமைப்பு இருக்குது.
ஆமாம், ஒரு அமைப்பு, ஒரு கலை அமைப்பு இருக்குது.
அவங்க வந்து கேட்டாங்களாம். அவங்க கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டு அதை எல்லாம் படிச்சுட்டு குற்றா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால குற்றாலத்தில் ரூம் போட்டு பதினாறு நாள் ஒரு நாளைக்கு ஆமாம், அவங்க தான் வந்து கேட்டாங்க, இவரும் எழுதலை.
ஸோ அவன் ஸோ கலைக்காவிரி கேட்டுக்கிட்டாங்க. ம் ம்
அது வந்து இப்போ ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம்னு சொல்லி பதினாறு நாளில் எழுதி முடிச்சாராம். அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அதாவது ஒரு கிறிஸ்டியன் எழுதுனா கூட இந்த அளவு.
இல்லை, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் சொல்லி எழுத முடியுமா? எட்டு மணி சொல்லிகிட்டே இருப்பார், எழுதிட்டே இருப்பாங்க.
ஆமாம், காலையில் நாலு மணி நேரம், சாயந்தரம் நாலு மணி நேரம், அந்த மாதிரி பிரேக் பிரேக். ஆமாம், எட்டு மணி நேரம் எழுதினார்.
ம்
ஏன்னா ஏன்னா அவங்க சொல்லி கேள்விப்பட்டதான், நான் எதையுமே கண் கூட பார்த்ததில்ல, எங்கள் அண்ணன் சொல்லி கேள்விப்பட்டதான். காலையில் நாலு மணி நேரம், சாயந்தரம் நாலு மணி நேரம் சொல்லி எழுதி எட்டு மணி நேரம் எழுதி பதினாறு நாளில் முடிச்சாராம். அவங்க அத்தனை பேருக்கு ஆச்சரியமா, ஒரு பைபிளை வந்து ஒரு கிறிஸ்டியன் கூட இந்த அளவுக்கு எழுத முடியாது, இவர் பதினாறு ம பதினாறு நாள் எழுதிட்டாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரொம்ப அதில் இன்னொரு ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னென்னா, அப்போ அமெரிக்காவில் போயிருந்தப்ப எங்கள் அண்ணா கலைவாணன் அவர் அமெரிக்காவில் பார்க்க போனாங்களே, அப்போ வந்து இந்த கலைக்காவிரி இதுலேருந்து ஒருத்தர் போய் அங்கே போப்ட்ட போய் கொடுத்தாங்களாம் அந்த புஸ்தகத்தை.
ஓ
தமிழில் இந்த மாதிரி கண்ணதாசன் ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா அவருக்கு தமிழ் தெரியாது, இருந்தாலும் அந்த புக்கை வாங்கி அப்புறம் இது வந்து வாழ்த்துனாராம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அந்த புக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த இது அதுலேருந்து நிறைய கிறிஸ்டியன்ஸும் அப்பாவோட ரசிகர்கள் ஆயிட்டாங்க.
ம் ரசிகர்கள் ஆயிட்டாங்க. சரி, இந்த பக்கம் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம், அப்புறம் வந்து நம்ம இப்போ இயேசு காவியத்தை பற்றி பேசணும். அதன் பிறகு கண்ணதாசன் ஐயா எழுதுனதில் வந்து இந்த கிருஷ்ணகானம்ங்கிறது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெக்கார்டு.
ஆமாம், அதாவது வந்து ஒரு தடவை வந்து அப்பா எம்எஸ்சிலாம் பேசிகிட்டு இருந்தப்ப கிருஷ்ணரை பற்றி தனியாக ஒரு பாடல் தொகுப்பு மாதிரி பண்ணணும்னு சொல்லி விருப்பப்பட்டு உட்காந்து ஒரே நாளில் உட்காந்து அத்தனை பாட்டையும் ரெக்கார்ட் பண்ணாங்களாம்.
ம் ம்
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. அதுலேயும் நிறைய பாட்டு வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, ஆயர்பாடி மாளிகை. இதில் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, அப்பா இறந்து அவரோட பூத உடல் வந்து நடிகர் சங்கத்தில் வச்சுருந்தப்ப நைட்டில் அந்த பாட்டை ஒளிபரப்புனாங்க. இப்போ அவருக்கே அந்த பாட்டு பாடின பாருந்து அப்போ இல்லை இல்லை ஆயர்பாடி மாளிகையில்
புல்லாங்குழல் ஆயர்பாடி மலை, ஓ உறங்குகிறான் பார் ஹீரோன்னு வரும்.
அது வந்து எங்களுக்கெல்லாம் அப்படி இன்றைக்கி நினச்சாலும் அப்படியே.
ஓ, அங்கே ஒளிபரப்புறாங்க அந்த சாங்.
ஆமாம், அதில் அந்த வெளியே வச்சு மைக்கு இது வச்சு ஒளிபரப்பு, நாங்களாம் அங்கே தானே தங்கியிருந்தோம் நைட்டில். அந்த பாட்டு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அதை போட்டு விட்டாங்களா, அப்படியே எங்களுக்கெல்லாம் கண்ணு கலங்கிடுச்சு. என்ன அவருக்கே அவர் எழுதுன மாதிரி ஆகிப்போச்சு அந்த பாட்டுங்கள்லாம்.
அப்புறம் அவரே எழுதிட்ட மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் சாங் அது. முருகன் பாடல்கள் நிறைய பாடல்கள் ஐயா எழுதியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அப்பா வந்து நிறைய முருகர் பற்றி பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதில் வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தை இதுக்கு தைப்பூசத்துக்கு நம்ம இதுலேருந்து நடந்து போவாங்க பாருங்கள், அதில் நிறைய பாட்டு அப்பாவோட பாட்டு தான் பாடிட்டே வருவாங்க.
ம் ம்
அது எனக்கு ஒரு ஐயர் வந்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு நான் அடிக்கடி போவேன். அங்கேருந்து ஒரு ஐயர் சொன்னார், அப்பா பாருங்கள் முருகர் பாட்டில் கூட நம்மளுக்கு புரிகிற மாதிரி ஒரு வார்த்தை வச்சுருக்கான்னு சொல்லி, நாம் என்ற ஆங்காரம் நமது என்று எக்காலம் நடவாது வேலனிடமே நடக்கட்டும் பார்ப்போம் என்று இருக்கட்டும் உன் உள்ளம் நலம் யாம் வீர் வருமே. அது எதுக்கு சொல்கிறான்னா, நான் நான் எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது, நம்ம கடமையை செஞ்சால் கடவுள் நம்மளுக்குள்ள பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பாட்டோட அர்த்தம். அதே மாதிரி அப்பா வந்து நிறைய பாட்டில் வந்து முருகரை பற்றி பாட்டு எழுதியிருக்காரு. ஆனாலும் அவர் வந்து என்னமோ தெரில கிருஷ்ணரை பற்றி தான் ரொம்ப விருப்பப்பட்டார். கடைசி வரைக்கும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருப்பார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அப்பா வந்து அர்த்தமுள்ள இந்த மதம் ஏதோ இந்த புஸ்தகம்லாம் எழுதினப்ப அப்பாவும் அப்பாவோட ப பதிப்பகமாக வச்சிருந்த அந்த ஒரு வானதி பதிப்பகம் செட்டியாரும் ரெண்டு பேரும் பழனிக்கு போயிருக்காங்க. பழனிக்கு போயிட்டு வாங்க கவிஞரை மேலே போய் இப்போ முருகர்கிட்ட வச்சுன்னு வரமாட்டேன்ட்டார், நான் கிருஷ்ணரை தான் கும்பிட்ற மேலே வரமாட்டேன்ட்டார். அப்புறம் அவர் மட்டும் போய் அந்த புஸ்தகத்தெல்லாம் வச்சு வழிபட்டு வந்துட்டாதான் சொல்லுவாங்க.
ஓ சரி. அதன் பிறகு கவிஞர் எழுதக்கூடிய பாடல்களில் வந்து அறச்சொற்கள் வந்து அதிகமாக இல்லாமல் பார்த்துக்குவாருன்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க, அது எப்படி கேள்விப்பட்டீங்க?
ஆமாம், அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அண்ணன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எப்பயுமே வந்து அதுவும் முதல் இதை வந்து நல்ல வார்த்தையாக வரணும். முதல் பாட்டு ஒரு படத்துக்கு ரெக்கார்ட் பண்ணால் முதல் பாட்டாக இருந்தால் நல்ல பாட்டாக வரணும்னு நினைப்பார். இந்த மாதிரி அப்பாவோட சொந்தக்காரர் ஒருத்தர் மதுரை திருமாறன், அவர் வந்து முதல் முதல்ல படம் டைரக்ட் பண்ணுறாரு. சூதாட்டம்னு படத்துக்கு பேர்.
பேர்
அப்பா அப்பா ஆமாம் சூதாட்டம்னு பேர் படத்துக்கு பேர். அப்பா கூப்பிட்டு பாட்டு எழுத சூதாட்டம் அப்பா வந்தாராம்.
சூ சூதாடி சூதா சூதா
அப்பா வந்துட்டு என்னடா முதல் படத்துக்கு போய் சூதாட்டம்னு வச்சிருக்க அப்படிலாம் பேர் வைக்கக்கூடாதுன்னு. இல்லைன்னா வச்சுட்டோம்னா நீங்கள் பாடு, சரி நீ வச்சு வச்சுட்டு போன்னு சொல்லிட்டு அப்பா முதல்ல அவர் எழுதின பாட்டு விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய எரியட்டும், நடக்க போடும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும்னு வாழ்த்துற மாதிரி எழுதி கொடுத்தாராம். அந்த மாதிரி எந்த பா வந்து அறச்சொற்கள் வராமல் பார்த்துக்குவாராம்.
ஃபஸ்ட்டு அது அதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
அது எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் வந்து எப்பயுமே வந்து அவர் வாயிலேருந்து நல்ல வார்த்தை தான் வரணும்னு நினைக்கிறவர்.
வரணும் அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட இன்னொரு நல்ல பழக்கம் வந்து எங்கள் அம்மா சொல்லி என்ன பண்ணால், அவர்கிட்ட வாயிலேருந்து இல்லைங்கிற வார்த்தையே வராதான்.
ஓ, எப்போதுமே
இப்போ வந்து எப்பயுமே வராதான். நாங்கள் எங்களாகட்டும், நாங்கள் பசங்களாகட்டும், இல்லை வெளியே அவர்கிட்ட போய் பணம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு சூழ்நிலையில் அவரால் பணம் கொடுக்க முடியலன்னா கூட இல்லைன்னு சொல்ல மாட்டார், நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவார். அதுதான் அவரோட ப அது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணி எப்பயுமே என்கிட்ட இல்லைங்கிற வார்த்தை வாயிலேருந்து வராது. அதுதான் கடைசி வரைக்கும் அவர் காப்பாற்றினார். ஆனால் ஆண்டவன் புண்ணியத்தில் கடைசி வரைக்கும் நல்லா இருந்துட்டு தான் போனார்.
வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் அவங்கள்ட்ட வந்து கண்ணதாசனியாவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது. அதை பற்றி உங்களுடைய அனுபவங்கள் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் எனக்கு வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய வெளிநாட்டில், முக்கியமாக மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, இவங்க மூணு ஊரில் இருக்கவங்களுக்கு அப்பானா ரொம்ப மரியாதை. இப்போ கூட நான் என் கிளினிக்கில் வந்து நான் கண்ணதாசன் பே கிளினிக் வச்சுருக்கிறதுனால வர இலங்கை தமிழர்கள்லாம் என்கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்க. அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்க யாரும் வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காலேருந்தோ ஆஸ்திரேலியாலேருந்தோ வந்தால் கூட அவங்க நேராக ட்ரீட்மெண்ட் என்கிட்ட தான் கூப்பிட்டு வருவாங்க. இந்த கண்ணதாசங்கிற பேருக்காகவே வருவாங்க.
சரி சரி.
அப்புறம் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோன்னா நமக்கு ஒன்று கண்ணதாசன் மாதிரி இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லி அப்பாவை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாமல் போக மாட்டாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நான் வந்து மாலத்தீவில் வந்து வேலை பார்த்தேன். ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். அந்த மாலத்தீவில் வந்து அந்த ஹோட்டலில் ரிசார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து நிறைய இலங்கை தமிழர்கள் வேலை பார்த்தாங்க. அங்கே வந்து கண்ணதாசன் பையன் தெரிஞ்சப்பறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் என்னோட என்னை வந்து இது வைத்தியத்துக்கு நம்ம சும்மாவே வந்து வந்து என்னை பார்த்துட்டு என் அப்பாவை பற்றி பேசிட்டு போவாங்க. அந்த மேனேஜர்லாம் வந்து அந்த ஊருக்காரன் மால மால்டீவ்ஸ் அவனுங்களா மால்டீவியன். ஆனால் அவங்களாம் கேட்பேன், எதுக்கு why these people are coming to your room அப்படிம்பாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க ஜஸ்ட் my father's. ஓ அப்படியா, oh your father such a great person, very nice அப்படிம்பானுங்க. அந்த மாதிரி அப்பாவோட புகழ் எல்லா நாட்டிலையும் பரவி இருக்கு. அது மாதிரி சிங்கப்பூருக்கு போனப்போ கூட என் தம்பி சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறான், என்னோட சகோதரியோட பொண்ணு கூட சிங்கப்பூரில் இருக்குது. அங்கே அவன் போனப்போ எந்த இடத்துல போனாலும் கண்ணதாசன் பையன் சொன்னாலே உடனே அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு தான் போவாங்க. அப்பானா அவ்வளோ மரியாதை அவங்களுக்கு.
இளையராஜா கண்ணதாசன் அவங்களுக்கு அந்த எழுத எழுதின அந்த கடைசி பாட்டு, அந்த கண்ணை கலைமானை பாடல், அதை பற்றி அந்த அனுபவங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
அதான் அப்பா நான் கேள்விப்பட்டது வந்து அதான் கடைசி பாட்டுலாம். அதில் என்னென்னா அப்பா வந்து ஆக்சுவலாக அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டாராம். கிளம்பிட்டு அந்த போகிறது ஏர்போர்ட்டில் வச்சு எழுதுனதா சில பேர் சொல்கிறாங்க. இது யா எது உண்மைன்னே தெரியல. சில பேர் சொல்கிறாங்க அங்கேருந்து ஃபோன்லேயே சொன்னான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் கடைசி பாட்டு. ஆனால் அவர் வந்து நினைக்கல, திரும்பி வரமாட்டேன்னு நினைக்கல. ஆனால் அது கடைசி பாட்டாக வந்து இளையராஜாக்கு வந்து அது ஒரு அதிர்ஷ்டமாக போச்சு. அந்த பாட்டும் நல்ல ஃபேமஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு அந்த பாட்டு. அதே மாதிரி அவரோட முதல் பாட்டு, அதாவது அவர் கடைசி முதல் பாட்டும் கடைசி பாட்டும் காலை தான் ஆரம்பிக்கும். முதல் பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் கன்னியின் காதலின்னு ஒரு படத்துக்காக பாட்டு எழுதினார். அந்த ஆரம்பமே அவருக்கே அவர் எழுதிக்கிட்ட மாதிரி, கலங்காதிரு மனமே உன் கனவ உன் நினைவெல்லாம் க கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமேன்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த முதல் பாட்டு எழுதுறப்ப அவருக்கு வயசு வெறும் இருபத்தோரு வயசு தான். அதுக்கப்புறம் க வந்து அவர் அந்த ஐம்பதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக ஆரம்பித்தார். ஐம்பதில் எங்கள் அம்மாவோட கல்யாணம், அதுக்கப்புறம் அப்படியே ஃபேமஸ் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து எழுபது வந்து அந்த பாவரிசை படங்கள் வந்துச்சு பாருங்கள், பீம்சிங் படங்கள். அப்போ தான் அவரோட பீக்குக்கு போனார். அந்த பத்து வருஷம் வந்து அவர் தான் டாப். யார் வேறு யார்ட்டுமே அப்போயே வாலியெல்லாம் வந்துட்டார். இருந்தாலும் அப்பாட்ட தான் எல்லாம் வருவாங்க. அப்போ நான் கேள்விப்பட்டது வந்து அவர் வீட்டு வாசலில் லைனாக கம்பெனிக்காரங்கெல்லாம் நிற்குமா, ஒவ்வொரு சினிமா கம்பெனிக்கார், எந்த கம்பெனிக்கார் வாசலில் நிற்கிதோ அந்த காரில் ஏறிட்டு போயிடுவாராம். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஆனால் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பண்ணுவார். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கு இதை வந்து வெயிட் பண்ணுவாங்களாம் அவருக்காக. அந்த அந்த க எந்த காருக்கிட்ட கேட்டுக்கிட்ட நிற்கிதோ அதில் ஏறிட்டு போயிடுவாராம். இளையராஜாவுக்கு வந்து எப்படி அப்பா மேலே விருப்பமோ அதே மாதிரி என்னோட சகோதரர் கண்மணி சுப்பு மேலேயும் ரொம்ப விருப்பமாக இருக்குது. அவரை கூப்பிட்டு பாட்டெல்லாம் எழுத சொல்ல, அதில் குறிப்பாக வந்து நான் தேடும் செவ்வந்தி பூன்னு ஒரு பாட்டு எங்கள் அண்ணன் எழுதி அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஏன்னா அதை பாடினது வந்து இளையராஜாவும் எஸ் ஜானகியும் பாடியிருப்பாங்க, அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிறைய பாடல்கள் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து அவர் லைனை மாற்றிக்கிட்டு மருத்துவ ரீதியாக வர ஆரம்பிச்சிட்டார். இந்த அக்யூ ப்ரெஷர், அக்யூ பங்க்சர், அந்த ரேக்கி ஹீலிங் நம்ம போனதுனால அவர் சினிமா விட்டு அப்படியே ஒதுங்கிட்டார். இருந்தால் என்ன, இளையராஜாவோட செல்லப்பிள்ளை மாதிரி எங்கள் அண்ணன் சகோதரர் கண்மணி சுப்பு.
இப்போ வந்து பாரதி ராஜா வந்து தன்னுடைய முதல் படத்துக்கு வந்து கண்ணதாசனை வச்சு பாட்டு எழுதணும்னு சொல்லி அபிப்பிராயப்பட்டு அவர் எழுதி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் இருக்குது. அதை பற்றி சொல்லு.
ஆமாம், பாரதி ராஜாவே வந்து மேடையில் சொன்னது இது. பதினாறு வயதில் அவர் எடுக்கும் போது முதல்ல வந்து அப்பா வந்து பாட்டு பாட்டு எழுத வாய் கூப்பிட்டாங்களாம். அப்பா சரின்னு வந்துட்டாராம். வந்தோன்னே அவர் பாரதி ராஜா கதையெல்லாம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு இளையராஜா டியூன் போட்டாராம். போட்டோன்னே அப்பா வந்து பாட்டு எழுதிட்டாராம். செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா அந்த பாட்டு தானே. ஆக்சுவலாக வந்து முதல் பாட்டு வந்து இதுக்கு இன்னொரு பாட்டு கேட்டாங்களாம், அந்த ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு. ஆனால் அப்பா வந்து அது வந்து கொஞ்சம் அறம் மாதிரி வார்த்தைகள் இருக்குது, அதனால் அந்த பாட்டு முதல்ல வேணான்னு சொல்லி அப்பாவாக சொல்லி தான் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா பாட்டு ஃபஸ்ட்டு எழுத சொல்லியிருக்காரு. அந்த பாட்டு எழுதி முடிச்சுட்டு அப்பா கிளம்பிட்டாராம், வண்டியில் ஏற போயிட்டாராம். அப்போ பாரதி ராஜா என்ன சொன்னார்னா, அவங்க ப்ரொடியூசர் தான் இப்போ முதல் படம், பாரதி ராஜாவுக்கு முதல் படம், ப்ரொடியூசருக்கு முதல் படம், ரொம்ப பணம் இல்லையா, ஒரு கவரில் வந்து வெறும் ஐநூறுரூவா தான் போட்டு கொடுத்தாங்களாம். ஆனால் அப்போவே அப்பா வந்து ஒரு பெரிய தொகை வாங்கினதா சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது, பாரதி ராஜா சொன்னது. காரில் ஏற போகும்போது பாரதி ராஜா வந்து அப்பா காலில் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கவரை கொடுத்தாராம். அப்பா வந்து அதுக்கு என்னன்னு கூட கேட்காம பின்னாடி ராமகண்ணப்பனை காட்டி அவர் கையில் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அப்புறம் காரில் ஏறி போயிட்டாராம். இதை எதுக்கு பாரதி ராஜா சொன்னார்னா, அந்த கவரில் எவ்வளோ இருந்துச்சு, ஐநூறு இருந்துச்சா, ஆயிரம் இருந்துச்சா, இல்லை வெறும் கவரான்னு கூட கவிஞர் கேட்கவே இல்லை. பணத்தை பற்றியே கவலைப்படல, வாங்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு அனுப்பிட்டோம். அப்புறம் ரெண்டாவது நாங்கள் யோசிச்சோம், அடுத்த பாட்டுக்கு கூப்பிடணுமே, நம்ம ஐநூறுரூவா தானே கொடுத்தோம், வருவாரா என்னன்னு யோசிச்சோம். ஆனால் வந்துட்டார், பணத்தை பற்றியே மதிக்கலை. வந்துட்டு ரெண்டாவது பாட்டு தான் வந்து இள இள டியூன் போட்டார், அப்பா பாட்டு எழுதினார். அப்பா சொல்ல சொல்ல இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல, என்ன அது வசனம் மாதிரி இருக்குது, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு. அப்புறம் இளையராஜா அப்படி வச்சு போட்டு டியூன் போட்டால் அழகாக செட் ஆச்சான்.
அப்படி மீட்டர் போட்டார்.
அப்படி மீட்ரு போட்டதுக்கப்புறம் அப்பா இளைய பாரதிராஜா சொன்னார், என்ன அவ்வளோ அருமையாக. அப்போ கூட வந்து அப்பா கேட்டார், அந்த முதல் பாட்டு ரெக்கார்டிங் ஆச்சு கேட்டு போயிட்டார். அவர் எதுக்கு இதை சொல்ல வந்தார்னா, காசை மதிப்பு லட்சியம் பண்ணாமல் தொழிலுக்கு மரியாதை கொடுத்து புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான்னு சொல்லி என்னை வாழ்த்தி அந்த ப இது பண்ணதுனால அந்த பணத்தை பற்றி கூட அவர் சட்டம் பண்ணல, வெறும் ஐநூறுரூவாய்க்கே அடுத்த பாட்டு எழுத வந்தாருன்னு சொல்லி அப்பாவை பற்றி இந்த மாதிரி ஒரு கவிஞர் இன்னைக்கு இனிமேல் பிறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஸோ இவ்வளவு நான் தொகை வாங்குறேன், இந்த பணம் கொடுத்தா தான் எழுதுவேன்ற அந்த கான்செப்டுங்கிறது கிடையாது.
அந்த எந்த என்னைக்குமே அப்படி பண்ணதில்லை அவர். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நாங்கள் ஒரு தடவை எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருக்கப்ப எங்களோட மூத்த சகோதரி கேட்டாங்க, அப்பா இப்போ என்னப்பா இப்போ படத்துக்கு எவ்வளோப்பா வாங்குறீங்கன்னா, என்னம்மா முன்னாடிலாம் வந்து ஒரு படத்துக்குன்னு மொத்தமாக கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து ஒரு பாட்டுக்குன்னு கொடுக்குறாங்க, அதில் அஞ்சு பாட்டு வைக்கிறாங்க, நாலு பாட்டு காசு கொடுக்குறாங்க, ஒரு பாட்டு கொடுக்க மாட்டேன்னா அதெல்லாம் கேட்கறது இல்லைம்மா அப்படின்னாரு. அந்த அளவுக்கு அவர் பணம் கொடுக்கலனா கூட இது பண்ண மாட்டார், யாரையும் வந்து பகைமையாக நினைக்க மாட்டார். அவர் எனக்கு என்னோட தொழில் பாட்டு எழுதுறது, அதான் எங்கள் அண்ணன் சொல்லுவார், கடனுக்காக கூட பாட்டு எழுதிருக்காரு, கடனேன்னு பாட்டு எழுதுனது கிடையாது, எந்த பாட்டுமே வந்து அர்த்தம் இல்லாமல் எழுதுனது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதை கூட ஒரு தடவை எல்லாருமே கிண்டல் பண்ணாங்களாம், அந்த மாதிரி கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்புன்னு. அது ஆக்சுவலாக அந்த இது கிடையாது, அவர் டிஎம்கேக்காக எழுதின பாட்டம் அது, அந்த கொடியை வச்சு எழுதுனது தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.